நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அவர்கள் செய்த வேலை அவர்களோட முற்று பெறவில்லை. சஹாபாக்கள் செய்தார்கள், தாபீன்கள் செய்தார்கள், தபஅ தாபீன்கள் செய்தார்கள், அதுக்கு பின்னால் ஒளிமார்கள் செய்தார்கள். இப்படி வாழையடி வாழையாக தொடர்ந்து இதுவரையும் நடந்து கொண்டு போகிறது. ஆனா புதிய கொள்கையை ஒன்றை உருவாக்கி இருக்கும் தப்லீகாரரிடத்துல இந்த வேலை உடுபட்டு போச்சான். ரசூலுல்லாஹ்வுக்கு பின்னால சஹாபாக்கள் செஞ்சாங்களாம், அதுக்கு பின்னால தாபீன்கள் செய்தார்களாம், அதுக்கு பின்னால வேலை உடுபட்டு போச்சு. மௌலானா இலியாஸ் தான் ஆரம்பிச்சார். அப்ப தபு தாபீங்களுக்கு பின்னால ஃபதரத்துடைய காலம் ஒன்று இருந்திருக்கு. இப்ப ஃபதரத்துடைய காலம் ஒன்றாங்கால வந்தா புதிய நபி ஒன்று வரணும். அப்ப அர்த்தம் என்ன? ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் உலகத்துக்கு வந்து அவங்க வானத்துக்கு உயர்த்தப்பட்டு ஏறக்குறைய அறுநூறு வருஷத்துக்கு பின்னாலதான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தார்கள். அப்ப அந்த அறுநூறு வருஷமும் ஃபதரத்துடைய காலம், அதுல நபிமாரி யாரும் வர இல்லை. அப்ப தீனுடைய வேலை ஒன்றும் அங்க நடக்க இல்லை. அப்ப தாப தமிழ் தாபிங்களுக்கு பின்னால இந்த வேலை நடக்கலைன்னு சொன்னா அந்த வேலையை ஒருத்தரும் செய்யல, வேலை உடுபட்டு போயிருந்துச்சு. தாவூத்துடைய வேலை இஸ்லாத்தின் பக்கம் அழைக்கிற வேலை நடக்க இல்லை. அப்ப அது பத்தரத்துடைய காலம். இலியாஸ் தான் வந்து அதை செய்தார் என்று சொன்னால் இலியாஸ் நபி. அவருடைய கூட்டின் பிற எங்கட கூட்டின் பிரகாரம் அல்ல, எங்கட கூட்டின் பிரகாரம் அல்ல. அப்ப அந்த அடிப்படையில இவரை நாங்க எடுத்துக்கொண்டாலும் சரி, அவரு எடுக்கல, எடுத்து இந்த இடப்பட்ட காலத்துல ஒருத்தரும் செய்யல, இவர் தான் செஞ்சாரு, நபி இல்லைன்ற அர்த்தத்தில் எடுத்துக்கொண்டாலும் இவருடைய இந்த போதனை இன்ஃபிசால், இடையில உடங்கி வந்திருக்கிறது, தொடர் இல்லை. அப்ப தொடர் இல்லாத மார்க்கத்தை பின்பற்றலாம். தொடர்ந்து வராத மார்க்கத்தை முத்தசிலா இருக்கணும். அங்க அவங்க செஞ்சிருக்கிற ரசூலுல்லாஹ் செஞ்சு, சஹாபாக்கள் செஞ்சு, தாபீன்கள் செஞ்சு, தபக்கு தாபீன்கள் செஞ்சு, அப்படி தொடரா செய்து கொண்டு வந்த வேலையைத்தான் இலியாஸ் செய்தார்னு வந்து அவர் வகையில ஏற்றுக்கொள்ளலாம். இது இடையில உடுபட்டு அதுக்கு பின்னால்தான் இலியாஸ் ஆரம்பிச்சார் என்று சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ள இயலாது. ஒன்றிருக்கில் அவர் நுபுத்துவத்தை வாதாடுகிறார். கிராயத்தில சைக்கிணையில அவர் நபியாகிறதுக்கு முயற்சி செய்கிறார். அந்த கருத்தோடே சொல்லியிருக்கிறார், நபிமார போல அந்த வார்த்தையோடையும் அவர் பாவிச்சிருக்கிறார்.